இப்போ அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆகுது. அம்மாவுடைய திதி இங்கே விளக்கு மோட்ச விளக்கு போடுறதுக்காக நான் வந்திருக்கேன்.
மோட்ச விளக்கு, மோட்ச
இன்றைக்கி மதுரையில் வந்து அம்மாவுக்கு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அந்த பெத்த தாய் என்னுடைய தெய்வம், அவங்க அவங்க துக்கம் என்னை விட்டு இன்னும் போகலை. எனக்கு அம்மா இறந்து ஆறு மாதத்தில் தம்பி இறந்துருக்காரு. அந்த ரெண்டு துக்கமும் எங்கள் குடும்பத்தை போட்டு வாட்டுது. இன்னும் அதுலேருந்து நாங்கள் மீளலை. இப்போ தான் அம்மாவுக்கு முடிஞ்சிருக்கு. இன்னும் ஆறு மாதத்துலேருந்து நாலு மாதத்துலேருந்து திருப்பி தம்பிக்கு வரணும். இங்கே இன்றைக்கி மோட்ச வழக்கு போடுறதுக்காண்டி ராமேஸ்வரம் வந்து தீர்த்தத்தை வந்து சாமி கும்பிட வந்திருக்கேன்.
சார், இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
எல்லாருமே வரலாமே. ஏன் நீங்கள் நீங்கள் கூட இப்போ இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காம நீங்களும் வரலாமே? வரலாமா? வேலை இருக்கா தலைவா? உங்களுக்கு தான் பாலிமரா. நீங்கள் வர வேண்டியதானே? இப்படியே இவ்வளோ நாள் பிடிச்சிட்டு வேலை பார்ப்பீங்களா? டக்குன்னு நீங்களும் உள்ளே வந்து போது நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிங்க.
அவ்வளவுதான். பாலிமர்
எல்லாருமே நீங்கள் வேலை இருக்கா? வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாரும் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு போகணும். மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு யாராக இருந்தாலும் வரலாம்.
வரவேற்பு.
யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல. எல்லாரும் வந்தாங்க. டி ராஜ் வந்தார், ராமராஜன் வந்தார், பாக்கியராஜ் வந்தார். எல்லாம் நல்லது செய்ய தானே வந்தோம். அது மாதிரி எல்லாம் நல்லது செய்ய வர்றாங்க. வர்றவங்களை பற்றி வரவேற்கணும். வரட்டும், நல்லா வந்து மக்களுக்கு நல்லது செய்யறது தப்பு இல்லை. வரட்டும், அவ்வளோதானே.
ரூபாய் பத்திற்கான கட்டணம் செலுத்தி பொருட்கள் பாதுகாப்பு அறையில் வைத்துவிட்டு கோவிலுக்குள் செல்ல கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பக்தர்கள் புனித நீராட வடக்கு பகுதியில் உள்ள இருபத்தி ஐந்து செலுத்தி கை அடையாளத்தினை பெற்றுக்
சார், பாலிமர் புதிய தலைமுறை மீட் ஜே.
சரி.
என்னடா.
அண்ணே அண்ணே
தரிசனத்துக்கா?
ஆமா, அது
வாங்க போய் எடுப்போம். நம்ம தான்.
இந்த அண்ணன் டேட்டா இப்போ கேமரா வச்சுக்கோங்க. அண்ணே எனக்கு கொஞ்சம் அண்ணே கொஞ்சம் ஓயிட்டு.
அண்ணே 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 கரெக்டாக மறைச்சிட்டே அண்ணே.
அண்ணே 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 ப்ளீஸ்ண்ணே, லாஸ்ட் நேரம் இவ்வளோ தூரம் பண்ணிட்டு.